உன்னை பத்தி புரிஞ்சுக்கவே முடியல. ஜாமீன்ல எடுத்தப்ப இன்சல்ட் பண்ண, இப்ப அயோக்கியத்தனம் பண்ணிட்டு வந்திருக்கான். அவனை காப்பாத்துறதுக்காக சண்டை போட்டிருக்கேன். ஏன்
ஒருத்தனோட உயிரை காப்பாத்துறதுக்காக சண்டை போட்டது தப்பா?
சண்டை போட்டது தப்பு இல்ல, ஆனா ரத்தம் கொடுக்குற அளவுக்கு போனது கொஞ்சம் ஓவரா தெரியுது.
அது என்னோட ரத்தம் இல்ல, அவரோட ரத்தம் தான். அவர் என் அப்பா. ஒவ்வொரு மகனுக்கும் இனிஷியலுங்கிறது தலையில வைக்கிற கிரீடம். ஆனா எனக்கு அது கையில மாட்டின விலங்கு. எனக்கும் எங்க அப்பாவுக்கும் வர தகராறே அவர் என்னை விட சின்னவரா நினைச்சுக்கிறதுல தான்.
வயசுல
இல்ல, புத்தியில. ஸ்கூல் டேஸ்ல உங்க அப்பா ஒரு பொம்பளை பொறுக்கின்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு அர்த்தம் புரியல. அர்த்தம் புரிஞ்சதுக்கு அப்புறம் எங்க அப்பா எனக்கு பிடிக்கல. வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்காக தாங்கிறது எங்க அப்பாவோட நேச்சர். எதை அனுபவிச்சாலும் அதுல நேர்மை இருக்கணுங்கிறது என்னோட நேச்சர். எங்க அம்மாவோட இடத்த நிரப்ப ஒரு மனைவி வேணும்னு அவர் ஆசைப்பட்டிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஒரு பொண்ணு வேணும். அதை என்னால ஜீர்ணிக்க முடியல. தட்டி கேட்டேன், அவரால் அதை தாங்க முடியல. சுயமா சம்பாதிக்கிறோங்கிற திமிரு அவருக்கு, சுயமரியாதைங்கிற திமிரு எனக்கு. வெளியே வந்துட்டேன். ஆனாலும் அவர் அடிபட்டு கடந்தப்போ என்னையும் அறியாம நான் துடிச்சு போயிட்டேன். அது என்னமோ என் மனசு கேட்கல.
பிரதர், அந்த ராஸ்கல் உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்த புண்ணியம் தான் இன்னைக்கு அவன் உசுரை காப்பாத்தி இருக்கு. அவன் ரத்தத்தை தான் அவனுக்கு கொடுத்தேன்னு சொன்ன பாரு, அது ரொம்ப தப்பு. உன் முட்டிக்கால் ஓடுதே அதான் அவன் ரத்தம். உன் நெஞ்சில ஓடுது பாரு, அது உன்னை பெத்த தாயோட ரத்தம். படுவா, ரத்தம் கொடுக்காமலே அவனை சாகடிச்சிருக்கணும்.
சார், பேஷண்ட் பழிச்சிட்டாரு.
ஐயோ, பொழைச்சிட்டானாமே, மறுபடியும் நல்ல பாம்பு ஊருக்குள்ள விட்டுட்டானுங்களே.
சார், அந்த பையன் மட்டும் உங்களை இங்க சரியான நேரத்துல கொண்டு வந்து சேர்த்து ரத்தம் கொடுக்கலன்னா நீங்க பொழைக்கிறதே கஷ்டம். இது வரைக்கும் உங்க உடம்புல இருந்தது உங்க தாய் தந்தை கொடுத்த உயிர், இப்ப இருக்கிறது அந்த புள்ள கொடுத்த உயிர். பாவம் யாரு பெத்த புள்ளையோ அனாதை போல தெரியுது.
டாக்டர், அவனுக்கு உயிர் கொடுத்ததே நான் தான் doctor. Yes, he is my son.
அப்படியா? அந்த புள்ள என்கிட்ட ஒன்னும் சொல்லவே இல்லையே.
சொல்ற அளவுக்கு நான் நடந்துக்கலையே டாக்டர்.
என்னம்மா எப்பவும் ஊருக்கு போகும்போது சுறுசுறுப்பா போவ, ஏன் இந்த வாட்டி மென்டலா டல்லா இருக்க?
உன்னை தனியா விட்டுட்டு போறேன்னு தான்.
நான் என்ன குழந்தையா? 12 அல்சேஷன் ஆயும் நானும் ஒண்ணு. திருட வந்தா அவனை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்.
நீ குழந்தையா இருந்தா நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா குழந்தையாவே இல்லைன்னு தான் கவலைப்படுறேன்.
நான் எப்படிமா குழந்தையாவே இருக்க முடியும்? ஆசைப்படுறது கூட ஒரு லிமிட் இருக்கு.
நம்ம ஆசைப்படுற மாதிரி எல்லாம் நடக்க போறதில்லை. அதுக்காக ஆசைப்படாம இருக்கவும் முடியாது. அதான் ஹியூமன் சைக்காலஜி.
நீ ஜாக்கிரதையாரு.
நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, உன் வீட்டை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
நீ வீட்டை பத்திரமா பார்த்துப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொன்னது உன்னை.
டேய் என்னடா பண்ற?
இருப்பா, டெஸ்ட் பண்ணாத.
வந்து தொலையண்டா. அப்பப்பப்பா, காலையில உன்னோட பெரும் தொல்லையா போச்சுடா.
அக்கடான்னு நாங்க ஓட போட்டா துக்குடா நீங்க எடை போட்டா தடடடா.
டேய் உள்ள போய் 1 hour ஆச்சு. குளிச்சியா இல்ல குடுத்தனம் நடத்தினியா?
ரெண்டுனா குளிச்சிட்டு ஒளியும் ஒளியும் பார்த்தேன்.
பாத்ரூம்ல ஒளிய முடியுமா? டிவி
நம்ம வீட்டு பாத்ரூம் இருக்கு, பக்கத்துல என்ன இருக்கு?
அடுத்த வீட்டு பாத்ரூம் இருக்கு.
தெரிவர். ரெண்டுக்கு நடுவுல ஒரு ஓட்டையை போட்டு நானே ஒரு டிவியை ஓபன் பண்ணிருக்கேன். Private channel.
அடப்பாவி,
ஸ்டார்டியே கெட்டு போகும் போயேன். எதிர்த்த விட்டு வசந்தா 7 to 7:30, மாடி விட்டு மல்லிகா 7:30 to 8. என்ன குளியல் தெரியுமா?
இதான் ஒளிய முடியுமா?
அம்மா பாடிட்டே குளிக்கிறாங்களே, பாட்டு சுமாரா தான் இருக்கும், ஆனா பர்சனாலிட்டி சூப்பர். வசந்தாவுக்கு முதுகுல ஒரு மச்சான், மச்சம்னா மச்சம், மச்சத்துக்கே மச்சம்.
டேய் அடுத்த வீட்டு பொண்ணுக்கு குளிக்கிறத ஒளிஞ்சு பார்க்க அசிங்கமா இல்ல?
இதுல என்ன அசிங்கம்? I am not சன்னியாசி. இன்னைக்கு மல்லிகா குளிக்கும் போது சோப்பை நழுவ விட்டா, மூஞ்சி பூரா சோப்பு, கண்ணை திறக்க முடியல. தேடுறா தேடுறா, எனக்கு சோப்பு தெரியுது, ஆனா நான் வாயை திறக்க முடியல. அவ சோப்பு கிடைக்காம தவிக்க, நான் சொல்ல முடியாம தவிக்க. சூப்பர் சீனப்பா, சூப்பர் சீனு.
துளி துளி மழை துளி குளிக்குது ஒரு கிளி, ரசிக்குது இருவிழி, அது தெரிக்குது பனி துளி. உடலில் விழுந்த துளி என்னை உயிர் வரை சுடுதே, உனது விரலை போல் தீண்டுதே, ஏனோ தேடுதே. துளி துளி மழை துளி குளிக்குது ஒரு கிளி, ரசிக்குது இருவிழி, அது தெரிக்குது பனி துளி.
கண்களை தந்து செல் அன்பே தூக்கமில்லை, கனவினை வாங்கிக் கொள் பாரம் தாங்கவில்லை.
பனித்துளி விழுவதா பூக்கள் உடைவதில்லை, காதலி கேளடி காமன் சொல்லும் சொல்லை.
ஆசைக்கின்ற பருவம் நல்லது,
ஆடைக்கின்று விரதம் நல்லது. தாகம்
துளி துளி மழை துளி குளிக்குது ஒரு கிளி, ரசிக்குது இருவிழி, அதில் தெரிக்குது பனித்துளி.
குறும்புகள் செய்யுதே சேலை மழை காற்று, நெஞ்சுக்குள் பாயுதே காதல் மின்னல் கீற்று.
நரம்புகள் துடிக்கிறேன் மெல்ல மெல்ல நீட்டு, வரம்புகள் கடக்கிறேன் என்னை கரையேற்று.
கடலின் ஆழம் மீன்கள் சொல்லுமே.
பெண்மை ஆழமானை சொல்லுவே ஏங்குமே.
ஐயோ
ஐயோ
தள்ளி போயா. யோ, ஸ்கிரீன்ல தான் ஆடுறாங்களே, தியேட்டருக்குள்ள நீ ஏன் இந்த ஆட்டம் ஆடுற? மனுஷனை ஒழுங்கா படம் பார்க்க விடுறியா நிம்மதியா?
ஐயோ,
அடடே, மாமாட்ட போகணுமா கண்ணா?
மாமாவா?
ஆமா சார், குழந்தை ஆசைப்படுது இல்ல, கொஞ்ச நேரம் வச்சுங்க சார்.
நல்லா மாட்டிக்கிட்ட. புஜி புஜி புஜி.
ஐயோ, hold on, hold on
break அடிச்சா பஸ்ஸே அடுத்த ஸ்டாப்ல தான் நிக்குது. குழந்தைகிட்ட நிறுத்து நிறுத்து நிறுத்துமா?
மிஸ்டர், உங்க குழந்தைய பிடிங்க சார்.
வாடா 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 வாடா.
மது, நான் டாய்லெட்டுக்கு.
ஏன்னா நீயுமா?
ஐயோ, இத வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ஓ
ஐயோ, மூக்க பிடிச்சுப்பால, நான் எப்படி இப்ப அவளை தொடுவேன்? ம் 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 ம். மது, நான் சொல்றத கேளு. ஐயோ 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 ஐயோ.
உனக்கெல்லாம் ஐடியா கொடுத்த பாரு, அந்த பாவத்துக்கு நான் தூக்கல தொங்கிறேன்டா.
அண்ணே வேணாண்ணே, அண்ணே வேண்டாண்ணே, விட்டுருங்கண்ணே.
அடச்சி, கிழவிய கிஸ் அடிச்சு அந்த அசிங்கம் முடிச்ச வாயால என்ன அண்ணனை கூப்பிடாத, அப்புறம் நான் சைனடு சாப்பிட்டுருவேன்.
மிஸ்டர் நாதன், ஒரு மனுஷனை சாகடிக்கிறதும் தப்பு, சாகரவங்களை தடுக்கிறதும் தப்பு. இன்னைக்கு நல்ல நாள், நிறைஞ்ச அமாவாசையா இருக்கு, சீக்கிரம் போட்டுங்க.
அடே மம்புட்டி வாயா, இதே கயிறுல என்ன எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு பாக்குறியா? அது நடக்காது மாவனே. என் வாய்க்கிலேயே உனக்கு சங்கு ஊதிட்டு தான்டா நான் போவேன். பிரதர், இந்த மெண்டல் ஹாஸ்பிட்டல் உன் கூட இருக்கிறதுனால உன் லவ் கன்ஃபியூஸ் ஆகுது. இவனை டிஸ்போஸ் பண்ணு. Get out.
இருட்டா இருந்ததுனால நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேனே.
என்னையா கன்ஃபியூஸ்? உன் வயசுல நான் 40 அடிக்கு அந்த பக்கம் ஒரு பொண்ணு இருந்து மூச்சு விட்டா போதும் ஐயா.
வயசு என்னன்னு கண்டுபிடிச்சிருவேன். நீ லோன் வாங்கி என்னையா வியாபாரம் பண்ண போற? ஆமா, நீ கிஸ் பண்ணிய அப்ப புருஷன் எங்க போயிருந்தான்?
அவன் சிகரெட் பிடிக்க வெளியே போயிருந்தான், அதனால தான் சீட்டை மாதிரி உட்காந்துட்டேன்.
அவனுக்கே பிடிக்காம தான் வெளியே போயிருக்கான். நீ ஏன்டா அவன் சீட்டு பக்கத்துல போய் உட்கார்ந்த? உடனே நான் தூக்கிலே தொங்கிடுறேன்.
அண்ணே அண்ணே, ஜனங்கெல்லாம் என்னை பத்தி ரொம்ப தப்பா நினைச்சிருப்பாங்கல்ல.
ஆனா ஜனங்கள் உடியா முதல்ல அந்த பொண்ணு பத்தி என்னன்னப்பா போய் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
கால்லையா?
ஏன் விட மாட்டீங்களா? டூயிட் பாடும்போது மட்டும் உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரைக்கும் சைட்லயே மோப்ப முடிச்சிட்டு போறீங்க, அப்புறம் அதே சைடுல ரிவர்ஸ் வர்றீங்க. இப்ப மட்டும் காலில் விட மாட்டீங்களா? போயா, போய் காலில் விழுயா. ஆனா ஒண்ணு அண்ணே, லைட்டா பாய் போச்சு, தெரியாம அவங்க அம்மா காலில் விழுந்துட்டேன்னு சொன்ன மகனே, இந்த தூக்கு கயிறு உனக்கு தான்.
காதலி நான் பேக் ரோல இருக்கிறப்போ என் கண்ணு முன்னாடியே இன்னொருத்திய, அதுவும் வயசான ஒருத்திய, அவளை போய் கிஸ் பண்ற உன் மூஞ்சிய பார்க்கவே பிடிக்கல. Get out, get lost.
Madhu Madhu, நீ என் மனசை புரிஞ்சுக்காம மனம் போனபடி பேசாத. நாக்கு நாலா பக்கம் திரும்புங்கிறதுக்காக நீ கண்டபடி பேசலாமா? எதை சிந்தாலும் அள்ளி எடுத்துடலாம், ஆனா வார்த்தை கொட்டிட்டா அள்ள முடியாது.
யாரு சொன்ன அந்த டயலாக?
பழைய தமிழ் படத்துல பார்த்தேன்.
உப்ப கடலை கொட்டினா அள்ள முடியுமா?
முடியாது.
அப்ப வாய மூடிட்டு போ.
மது, உன்னை தியேட்டர்ல தொடறதுக்காக நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏகப்பட்ட குழப்பம், கன்ஃபியூஷன் தான் அப்படி நடந்தது.
எதுக்கு என்ன தொடணும்?
நீ தானே சொன்ன எட்ட நின்னு லவ் பண்ண பியூ சின்னப்பா மாதிரி இருக்குன்னு.
அப்போ தொடாம லவ் பண்ண முடியாதுங்கிறீங்க.
ஆமா, தீட்ட தீட்டு தான் கத்தி கூர்மையாகும், காய்ச்ச காய்ச்ச தான் தங்கம் மெருகேறும், தொட தொட தான் காதல் டெவலப் ஆகும். ஆப்வியஸ்லி.
சரி, தொட்டுட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
தொட்டா எனக்கு எமோஷனல் ஆயிடும், அப்படியே கட்டி பிடிச்சுப்பேன்.
சரி, கட்டி பிடிச்சிட்டீங்க, தென் சொல்லுங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
மது, அவ்வளோதான், that's all. வேணும்னா நீ மனசு வச்சு வித் பர்மிஷன் லைட்டா ஒரு சின்ன துளியுண்டு தம்மாத்துண்டு கிஸ் அடிப்பேன்.
கிஸ் அடிச்சிட்டீங்க, ஆஃப்டர் that?
மது,
அட சொல்லுங்க, நான் பெர்மிட் பண்ணிட்டேன், நீங்களும் தமத்தோன்னு கிஸ் அடிச்சிட்டீங்க, அப்புறம்?
அதுக்கப்புறம்லாம் எனக்கு தெரியாது.
பரவாயில்லையே, இந்த லிமிட் வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகே, I am ready. தொடுங்க, தொட்ட உடனே எமோஷனல் ஆகி கட்டி பிடிச்சிருங்க.
நிஜமாவா? ஏ
ஏன் பறக்குற? 1 minute. S, இப்போ கட்டிப்புடி. பட் ஒன் திங், முட்டை உடையக்கூடாது.
முட்டை உடையாம எப்படி கட்டி பிடிக்கிறது?
ஏன் முடியாது? கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டி பிடிக்கணும்னு ஒரு படவா ராஸ்கலுக்கு ஆசை வரும்போது அதே படவா ராஸ்கல் முட்டை உடையாம கட்டி பிடிக்க முயற்சி பண்ணக்கூடாதா?
அப்படி தெரியாம உடைஞ்சிருச்சுன்னா?
எப்பவுமே நான் தொட முடியாது.
கரெக்ட். நான் பிராக்டிஸ் பண்ணிட்டு வரேன்.
இந்த முட்டையை வச்சு தமிழ்நாட்டுல ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆகியிருக்கானுங்க. இந்த முட்டை ஒன்னு அவ்வளவு பாடுபடுத்துதா?
ஏன்னா ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம், முட்டை முதல்ல வந்துச்சா இல்ல கோழி முதல்ல வந்துச்சா சொல்லுங்க.
எது முதல்ல வந்தா உனக்கு என்ன? வாங்கி வறுத்து திங்கிற நாய் நீ, உனக்கு எதுக்கு இந்த ஆராய்ச்சி? இந்த பாரு, போய் ரெண்டு அவிச்சு முட்டை வாங்கிட்டு வா.
ம்
இந்த பாரு, ரெண்டுன்னா ரெண்டு தான்.
சரிண்ணே. ஆ ஆ
ஒன்னை கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த ஒண்ணு தானே அது, அந்த ஒண்ணு தானே இது, தன்னைத்தானே தன்னைத்தானே கேபி சுந்தரா மாதிரி பாடிட்டு இருக்க கூடாது.
ஆ சரிண்ணே.
போ பாரு, ஓட்ட உடைக்காம வாங்கிட்டு வா.
ஆ சரிங்கண்ணே.
போ.
அவுச்சு முட்டை எதுக்குண்ணே?
உன் சங்கடத்தை போக்க சயின்டிபிக்கா யோசனை பண்ண. முட்டை அப்படியே இருந்தா தான் உடையும், அவிச்சுட்டா ரப்பர் ஆகிடும்.
அப்போ அவளை நான் கட்டி பிடிச்சா முட்டை உடையாதா?
அவளை மட்டும் இல்ல, ஏன் 5-6 பேரை கட்டி பிடிச்சா கூட உடையாது.
ஐயோ பெரிய ஆளு நீங்க.
அப்பா, எலும்பு உடைச்சிட்டியாப்பா? டீசெண்டா லவ் பண்ணுங்கப்பா.